தாம்பத்திய பந்தம் பார்ட் ஒன். ஆறு மாதங்களுக்கு முன் நிச்சயிக்கப்பட்டு கல்பனாவுக்கும் நவீனுக்கும் அன்றுதான் திருமணம் முடிந்தது. திருமணம் முடிந்த கையோடு சாந்தி முகூர்த்தத்திற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. அது கோடைக்காலம் என்பதால் விடிய விடிய அக்னி முன் அமர்ந்து சோர்ந்து போயிருந்தனர் புது தம்பதிகள் இருவரும். அந்த சோர்விலும் மலர் தூவி அலங்கரிக்கப்பட்ட மெத்தையை கண்டதும் புத்துணர்வோடு விழித்து கொண்டது அவனது ஆண்மை. எதையோ கற்பனை செய்தவாறு தட்டிலிருந்த திராட்சை பழம் ஒன்றை வாயில் போட்டு மெல்லாமல் நாவின் நடுவில் வைத்து உருட்டி கொண்டிருந்தான். ஒரு பெண்ணை எங்கு தொட்டால் அவளது உணர்ச்சி கூடும், எப்படி பேசினால் பிடிக்கும், முன் விளையாட்டுகளால் உறவுக்கு பெண்ணை எப்படி தயார் செய்வது என்று ஏற்கனவே யூடியூபில் பார்த்து வைத்திருந்தான் நவீன். தனக்கு தெரிந்த மொத்த வித்தையையும் அவிழ்த்துவிட தயாராக இருந்தான். மல்லிப்பூவின் நறுமணம் அவன் மூக்கை துளைக்க கதவு திறக்கப்பட்டது. புது பெண்ணிற்கே உரித்தான வெட்கத்துடன் தலை குனிந்து அண்ண நடை போட்டு உள்ளே நுழைந்தாள் கல்பனா. காத்து கொண்டிருந்த நவீனுக்கு அவளை பார்த்ததும் காமம் உச்சந்தலைக்கேறியது. கட்டில் மேல் அமர்ந்திருந்தான் நவீன். அருகில் வந்ததும் அவள் கையை பிடித்தவாறு சேலையை லேசாக விலக்கி தொப்புள் மீது உதட்டை பதித்தான். ஒரு பெண்ணின் மென்மையை முதன் முதலாக அவன் உதடுகள் உணர்ந்ததும் அவனது உடலில் ஹார்மோன்கள் பெருக்கெடுத்து ஓட ஆரம்பித்தது. அவனுடைய தொடுதலால் ஏதோ ஒரு பய உணர்விற்கு போனவளுக்கு ஏதேதோ எண்ணங்கள் வந்து போனது. சாரி, நான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன் என்றவன், உட்காரு, ஏன் நிக்கிற என்றான் கல்பனாவை. படித்த பெண்ணாக இருந்தாலும் சம்பிரதாயப்படி அவன் கால்களை தொட்டு கும்பிட்டாள் கல்பனா. ஏய், என்ன இது? இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. ஆணும் பொண்ணும் எல்லாத்துலயும் சமம்னு நினைக்கிறவனா. சற்று பின்னோக்கி நகர்ந்தவாறு, நான் ஒன்றும் கடவுள் கிடையாது, வேணா எழு. அவள் தோள்களில் கை வைத்து தூக்கினான். அமைதியாக கட்டில் மேல் அமர்ந்தாள் கல்பனா. உன்னை பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கே உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. உனக்கு ஞாபகம் இருக்கா, நான் உன் கூட தனியாக பேசணும்னு சொன்னப்ப ரூமுக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு? அன்னைக்கு நீ என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசல. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்ன ஒரு வேளை உனக்கு பிடிக்கலையோன்னு நினைச்சேன். அப்புறம்தான் அம்மா சொன்னாங்க, நீ தெரியாத ஆம்பளைங்க கிட்ட பேசுறதே இல்லையாமே. அப்புறம் உன்கிட்ட பேசி பழகலாம்னு ஃபோன் நம்பர் கேட்டப்ப உன்கிட்ட ஃபோன் இல்லைன்னு தெரிஞ்சதும் நான் அசந்து போயிட்டேன். நாங்கெல்லாம் டூ கே கிட்ஸ் அப்படின்னு அங்கங்கே பாய் பெஸ்டி, லவ்வரு, எக்ஸ் லவ்வர்னு சீரழிஞ்சு போகிற இந்த காலத்தில் இப்படி ஒரு பொண்ணா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. கட்டினா உன்னை தான் கட்டணும்னு அன்னைக்கே முடிவு பண்ணிட்டேன். அவள் ஆண்களிடம் பேசாததற்கும் மொபைல் ஃபோன் பயன்படுத்தாததற்கும் பின்னால் உள்ள கதை தெரியாமல் அவளை பாராட்டி கொண்டிருந்தான் நவீன். மெல்ல அவளது ஆடையை களைய முயன்றான். லேசாக அவளது புடவை முந்தானையை ஒரு கையால் விலக்கி கொண்டு அவளது காதோரமாக கூந்தலை முகர்ந்தான். ஷாம்புவும் மல்லிப்பூவும் சேர்ந்து அவளது கூந்தல் ஒரு வித்தியாசமான நறுமணத்தை கொண்டிருந்தது. அது அவனுக்கு புதிதாக இருந்ததால், ஆஹா, இதுதான் பெண்களுடைய கூந்தல் வாசனையோ என்று மனதில் நினைத்து கொண்டான். தன்னுடைய ஆசை மனைவியை அணு அணுவாக ரசித்து கொண்டிருந்த நவீனுக்கு காத்து கொண்டிருந்தது பேரதிர்ச்சி. பிளீஸ் வேணா, என்னை விட்டுருங்க, பயமா இருக்கு என்று பதட்டத்துடன் சத்தமாக கத்திவிட்டாள் கல்பனா. அறைக்கு வெளியே இருந்தவர்கள் விழித்து கொண்டனர்.
இருந்தாலும் யாரும் கண்டு கொள்ளவில்லை. வெயிட் வெயிட் வெயிட், ஏன் கத்துற? நான் உன்னோட புருஷன் தான், பொண்டாட்டின்ற உரிமையில தானே இப்படி பண்ண. சரி ஓகே, ரெண்டு பேரும் பேசி பழகி ஒரு அண்டர்ஸ்டாண்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா இதை வச்சுக்கலாம் என்று விலகி அமர்ந்தான் நவீன். நாட்கள் வாரமானது, வாரங்கள் மாதங்களானது. நவீன் நன்றாக படித்தவன். அவனுடைய பக்குவத்தாலும் பொறுமையாலும் கல்பனாவிடம் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டது. என்னங்க வாங்க போங்கன்றதெல்லாம் ஓல்டு ஃபேஷன். நான் உன்னை அம்முன்னு கூப்பிடுறேன், நீ என்ன மாமான்னு கூப்பிடுன்னு நவீன் கூறும்போதே புன்னகையுடன் சரி மாமா என்றாள் கல்பனா. மாமா என்று அவள் சொன்ன ஒரு வார்த்தையில் மைசிலிர்த்து போனான் நவீன். ஆனால் என்னதான் மனதளவில் அவர்கள் ஒன்று சேர்ந்திருந்தாலும் உடலளவில் அவள் அதற்கு இடம் கொடுக்கவில்லை. திருமணமாகி நான்கு மாதங்கள் கழிந்து போனது. பொறுமை இழந்த நவீன் இருந்தாலும் கடைசியாக ஒரு முயற்சி எடுத்து பார்ப்போம் என்று ஒரு முடிவுக்கு வந்தான். அவளை ஒரு மனநல மருத்துவரிடம் அழைத்து சென்றான். நகரத்தில் மிகப்பெரிய மனநல மருத்துவமனை. அது பார்க்கவே பிரம்மாண்டமாக இருந்தது. உள்ளே நுழைந்தவுடன் வரவேற்பறையில் கம்ப்யூட்டரில் எதையோ பார்த்தவாறு அமர்ந்திருந்த பெண்மணியிடம் எக்ஸ்கியூஸ் மீ சிஸ்டர் என்றான் நவீன். ப்ளீஸ் welcome sir, வாங்க, என்ன விஷயமா வந்திருக்கீங்க? எந்த டாக்டரை பார்ப்பது என்று ஏற்கனவே கூகுளில் பார்த்து வைத்திருந்த நவீன் எலிசபெத் என்ற சைக்கியாட்ரிஸ்ட் டாக்டரை பார்க்கணும் என்றான். இந்த ஃபார்மை ஃபில் பண்ணிட்டு டூ ஹண்ட்ரட் கன்சல்டிங் ஃபீஸ் கட்டிட்டு வெயிட் பண்ணுங்க, கூப்பிடுவாங்க என்றாள் வரவேற்பறையில் இருந்த பெண்மணி. அவ்வாறே செய்துவிட்டு காத்து கொண்டிருந்தான். கல்பனாவுக்குள் ஒருவித பயம் தொற்றிக் கொண்டது. அவளுடைய ரகசியங்கள் அம்பலப்பட்டு விடுமோ என்ற பயத்திலேயே இடது ஆட்காட்டி விரலின் நகத்தை வலது கையால் பீய்த்து கொண்டிருந்தாள். ஏற்கனவே நடந்த அந்த கொடூர சம்பவம் எண்ணங்களில் வந்து வந்து போனது அவளுக்கு. மிஸ்டர் நவீன், மிஸ்டர் நவீன் என்று ஏலமிட்டாள் வரவேற்பறை பெண்மணி. இந்தாங்க இந்த ஃபைலை எடுத்துட்டு ரூம் நம்பர் நைன்டீனுக்கு போங்க. இருவரும் ஒருவர் பின் ஒருவராக ரூம் நம்பரை பார்த்தபடியே சென்று கொண்டிருந்தனர். முன்னோக்கி சென்று கொண்டிருந்த நவீனை, மாமா ரூம் நம்பர் நைன்டீன் இங்க இருக்கு என்று உரக்க கூப்பிட்டாள் கல்பனா. சரி கத்தாத, இது ஹாஸ்பிட்டல், சந்தை கிடையாது என்று அவன் பேசும் தொனி தன்னுடைய புது மனைவி மீது ஏற்பட்டிருந்த லேசான வெறுப்பை உணர்த்தியது. கதவின் மீது doctor Elizabeth M B B S M D M S diploma in psychiatrist என அடுக்கடுக்காய் இருந்தது. இருவரும் கதவை திறந்து உள்ளே நுழைந்தனர். வாங்க சொல்லுங்க, என்ன பிரச்சனை என்றார் டாக்டர். நவீனின் முகத்தை கல்பனாவும் கல்பனாவின் முகத்தை நவீனும் பார்த்து கொண்டனர். தயங்காதீங்க, டாக்டர் கிட்ட எதுவுமே மறைக்க கூடாது. நீங்க என்ன விஷயம்னு தெளிவா சொன்னாதான் நாங்க அதுக்கேத்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். தைரியமா பேசுங்க என்றார் டாக்டர் பெண்மணி. மனதில் தைரியத்தை வரவழைத்து கொண்ட நவீன் நடந்த அனைத்தையும் டாக்டரிடம் சொல்லிவிட்டான். அனைத்தையும் பொறுமையாக கேட்டு தன்னுடைய அனுபவத்தில் இந்த மாதிரி பல மனநோயாளிகளை கண்டிருந்த டாக்டர் என்ன நடந்திருக்கும் என்பதை சரியாக யூகித்து விட்டார். நீங்க கொஞ்ச நேரம் வெளியே வெயிட் பண்ணுங்க, கூப்பிடுறேன் என்றார். ஓகே மேடம் என்று இருவரும் எழுந்தனர். ஆ நீ இங்கே இருமா, நீங்க மட்டும் போங்க என்று சொல்ல நவீன் வெளியே சென்றான். பதற்றத்துடன் இருந்த கல்பனாவிடம் பேச ஆரம்பித்தார் டாக்டர். உன்னுடைய பிரச்சனை என்னன்னு எனக்கு புரியுது. ஆனா என்ன நடந்துச்சுன்னு சரியா தெரிஞ்சாதான் அது எந்த அளவுக்கு உங்களுடைய மனசை பாதிச்சிருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு நான் ட்ரீட் பண்ண முடியும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பத்துல ஒரு பொண்ணு கண்டிப்பா பாலியல் ரீதியா பாதிக்கப்படுறாங்க.
இது ரொம்ப காமனான விஷயம்தான், தைரியமா சொல்லுங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை டாக்டர், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருக்கேன் என்றாள் கல்பனா. டாக்டர் எவ்வளவு கேட்டும் என்ன நடந்தது என்று சொல்லுவதற்கு அவள் தயாராக இல்லை. பொறுமை இழந்த டாக்டர், சரி நீ போமா, உன் ஹஸ்பண்டை வர சொல்லு, விட்டால் போதும் என எழுந்து போனவள் கணவனிடம் சென்று, மாமா உங்களை டாக்டர் கூப்பிட்டாங்க என்று சொல்ல, சரி நீ இங்கேயே வெயிட் பண்ணு, பார்த்துட்டு வந்துடுறேன். உள்ளே போனவனிடம், சாதாரணமா இந்த மாதிரி பிரச்சனையை கவுன்சிலிங் மூலமாவே சால்வ் பண்ணிடுவோம், ஆனா உங்க ஒய்ஃப் வெளிப்படையா பேச தயங்குறாங்க, அவங்க கம்ஃபர்டபுளா இல்லைன்னு நினைக்கிறேன், அவங்களுடைய ஆள் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சாதான் நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போக முடியும். சொல்லுங்க டாக்டர், அதுக்கு என்ன பண்ணணும்? நான் எல்லாத்துக்கும் தயாரா தான் இருக்கேன், எனக்கு அவ சரியானா போதும் என்றான் நவீன். ஹிப்னாசிஸ் பண்ணி ரெக்கவர்டு மெமரி தெரப்பி மூலமா அவங்களுடைய கடந்த காலத்துல நடந்த சம்பவங்கள் என்னென்னன்றதை பார்க்கணும். ஓகே டாக்டர், இப்பவே பண்ணுங்க. இப்ப முடியாது, எனக்கு நிறைய கமிட்மெண்ட் இருக்கு, நீங்க நாளைக்கு ஷார்ப்பா பத்து மணிக்கு வந்துடுங்க. சரி டாக்டர் என்று வெளியே கிளம்பினான் நவீன். எல்லாம் முடிவதற்குள் மதியம் மூன்று மணி ஆகி போயிருந்தது. சரி எங்கேயாச்சும் ஹோட்டல்ல சாப்பிட்டு போலாம் என்று வண்டியை அருகில் இருந்த பிரபலமான பிரியாணி கடை முன்பு நிறுத்தினான். இருவரும் உள்ளே சென்று அமர்ந்தனர். சார் என்ன சாப்பிடுறீங்க? Chicken biryani, mutton biryani, kushka, parotta, chicken sixty five, காடை வறுவல், தலைக்கறி, போட்டி, ஃபிஷ் ஃப்ரை என அடுக்கு மொழியில் சொல்லிக் கொண்டே போனான் சப்ளையர். கல்பனாவை பார்த்து, அம்மு நீ என்ன சாப்பிடுற என்றான் நவீன். நீங்க என்ன சாப்பிடுறீங்களோ அதையே ஆர்டர் பண்ணுங்க மாமா என்றாள் கல்பனா. சரி ரெண்டு மட்டன் பிரியாணி கொடுங்க, ஒரு காடை வறுவல் கொடுங்க. வரிசையாக கொண்டு வந்து வைத்தான் சப்ளையர். நவீன் சீக்கிரம் சாப்பிட்டு முடித்து விட்டான். நான் போய் கை கழுவிட்டு பில் பே பண்ணிட்டு வந்துடுறேன், நீ பொறுமையா சாப்பிடு அம்மு. எதிர்த்த டேபிளில் ஒருவன் வைத்த கண் எடுக்காமல் கல்பனாவை பார்த்து கொண்டே இருந்தான். அவனை பார்த்ததும் பதறி போனாள் கல்பனா. உடனே சாப்பிடுவதை நிறுத்திவிட்டு அவசர அவசரமாக சென்று கை கழுவி விட்டு ஓடி போய் கணவனின் கையை கெட்டியாக பிடித்துக் கொண்டாள். நவீனுக்கு ஆச்சரியம். இதுவரை அவள் இவ்வளவு உரிமையாக அவனை தொட்டது கூட இல்லை. அதே சமயத்தில் அவள் கண்களில் ஏதோ ஒரு பயமும் பதட்டமும் தெரிந்தது. வாங்க சீக்கிரமா இங்கிருந்து போலாம் என்று அவன் கையை பிடித்து இழுத்தாள். இரு அம்மு, பொறுமையாக போலாம் என்றவாறு வெளியே சென்று பைக்கை ஸ்டார்ட் செய்து ஆக்சிலேட்டரை முறுக்கினான் நவீன். ஹோட்டலில் கல்பனாவை உற்று பார்த்த அந்த ஆள் திடீரென்று பைக்கின் முன் நின்று ஹாய் நவீன் என்றான். ஹே அஸ்வின், என்ன எங்க? அம்மு, இது அஸ்வின், நான் ஒர்க் பண்ற கம்பெனியோட எம்டி, ரொம்ப நல்லவர், நம்ம கல்யாணத்துக்கு கூட வந்திருந்தாரு. அது சரி, நீ தான் கல்யாணத்துல குனிஞ்ச தலை நிமிரவே இல்லையே, அப்புறம் எப்படி நீ பார்த்திருக்க மாட்ட என்று நவீன் பேசி கொண்டிருக்கும் போதே ஹாய் என்று கல்பனாவிடம் கை கொடுத்தான் அஸ்வின். அவள் அமைதியாக இருந்தாள். அவ கொஞ்சம் ஷை டைப், பசங்க கிட்ட எல்லாம் பேசி பழக்கம் இல்லை என்றான் நவீன். அஸ்வின் கல்பனாவை மேலும் கீழும் பார்த்தவாறு, அப்ப பார்த்ததுக்கும் இப்ப பாக்குறதுக்கும் ரொம்ப மாறி போயிட்டாங்க போல, என்ன ஏற்கனவே கல்பனாவை பார்த்திருக்கீங்களா என்றான் நவீன். ஐ மீன் கல்யாணத்துல பார்த்ததுக்கும் இப்ப பாக்குறதுக்கும் சொன்னேன். ஏன் இன்னைக்கு கம்பெனிக்கு வரல? ஒரு சின்ன விஷயமா ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டி இருந்துச்சு, நாளைக்கும் வரமாட்டேன், நான் ஹெச்ஆர் மேடம் கிட்ட சொல்லியிருந்தேனே என்று நவீன் கூற, அடிக்கடி லீவ் போடாதீங்க சார், உங்களை வச்சுதான் பழைய கணக்கெல்லாம் தீர்க்க வேண்டியிருக்கு என்று கல்பனாவை ஓரக்கண்ணில் பார்த்தான் அஸ்வின். என்ன சொல்றீங்க புரியல என்றான் நவீன். நெக்ஸ்ட் மந்த் கம்பெனியில ஆடிட்டிங் இருக்கு, பழைய அக்கவுண்ட்ஸ் பார்க்கறதுக்கு நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும் என்று ஜாடை மாடையாக பேசினான் அஸ்வின். ஓ அதுவா, அப்புறம் பார்த்துக்கலாம் என்றான் நவீன்.
அவர்கள் செல்லும் வரை கல்பனாவை பார்த்து கொண்டே இருந்தான் அஸ்வின். சரி ஓகே அஸ்வின், மழை வர மாதிரி இருக்கு, நான் கிளம்புறேன், உட்காரு அம்மு என்றவன் கல்பனா பைக்கில் ஏறி அமர்ந்தவுடன் வேகமாக வீட்டை நோக்கி பயணிக்க ஆரம்பித்தான். மறுநாள் காலையிலேயே சீக்கிரமாக எழுந்து, அம்மு இன்னைக்கு பத்து மணிக்கு டாக்டரை பார்க்கணும், ஒன்பது மணிக்கு இங்கிருந்து கிளம்புனாதான் கரெக்டாக இருக்கும், சீக்கிரமா ரெடியாவு என்றான் நவீன். கல்பனாவோ வேண்டா வெறுப்பாய் சரி என்றவாறு நவீனின் மார்போடு முகம் புதைத்து அழ ஆரம்பித்தாள். மாமா என்ன நடந்தாலும் என்னை விட்டு போக மாட்டீங்க தானே என்று அவள் சொல்லும் போதே அவனது மார்பில் கரை புரண்டோடியது கல்பனாவின் கண்ணீர். என் உயிரே நீ தாண்டி, உன்னை விட்டு போறதா இருந்தா நான் எப்பவோ போயிருப்பேன். உங்களை மாதிரி புருஷன் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் மாமா, I love you மாமா என்று கல்பனா கூற, லவ் you two D செல்லம் என்று அவள் உச்சந்தலையில் முத்தமிட்டான் நவீன். எப்பயும் இதே மாதிரி இருப்பீங்களா மாமா? கண்டிப்பாடி செல்லம், நான் எப்பயும் மாற மாட்டேன், இதே மாதிரி தான் இருப்பேன். கல்பனாவின் தலையை கோதியவாறு, அம்மு நான் உன்கிட்ட ஒன்று கேட்கட்டுமா என்றான் நவீன். கேளு மாமா என்று அவன் முகத்தை கல்பனா பார்க்க, உனக்கு என்ன பிடிச்சிருக்கு தானே என்றான் நவீன். என்ன மாமா இப்படி கேட்டீங்க? உங்களை மாதிரி ஒரு புருஷன் கிடைக்கிறதுக்கு நான் ஏழு ஏழு ஜென்மமும் புண்ணியம் பண்ணியிருக்கணும் என்று நவீனை மேலும் இறுக்கி அணைத்து கொண்டாள் கல்பனா. அப்ப ஏன் நமக்குள்ள எதுவுமே இன்னும் நடக்கல? வெறும் செக்ஸ் மட்டுமே வாழ்க்கை இல்லைதான். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுலையும் விட்டு கொடுத்து போறதுலையும் தான் வாழ்க்கை இருக்கு. நான் அதை ஒத்துக்கிறேன். ஆனா ஒரு ஆணும் பொண்ணும் மனசால இணையிறது மட்டும் எப்படி வாழ்க்கையாகும்? உடம்பாலையும் இணையணும் தானே. நீயும் படித்த பொண்ணு, உனக்கு புரியும்னு நினைக்கிறேன் என்றான் நவீன். ஆமா மாமா, நான் வேணும்னு பண்ணல. நார்மலா இருக்கும்போது நான் உங்க கூட சந்தோஷமா தான் இருக்கேன். ஆனா என்னமோ தெரியல, அந்த விஷயம் நடக்கிறப்ப மட்டும் எனக்குள்ள ஏதேதோ எண்ணங்கள் வந்து போகுது, பயமா இருக்கு. ப்ளீஸ் மாமா என்னை புரிஞ்சுக்கோங்க என்று அவன் மார்பில் சாய்ந்தவாறே கூறினாள் கல்பனா. சரி, நாம முதல்ல டாக்டர் கிட்ட போய் இந்த பிரச்சனையை சரி பண்ணிப்போம், அப்புறம் நமக்குள்ள எல்லாமே தன்னால நடக்கும். உன் உதட்டுக்கும் மூக்குக்கும் கீழே இருக்கிற இந்த மச்சம் தாண்டி என்னை ஏதோ பண்ணுது, ஆனா நீ தான் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேங்கிற. ம் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் மாட்டாமலையா போவ, அப்ப வச்சுக்கிறேன்டி உன்னை என்று நவீன் அசடு வழிய, சி போங்க மாமா என்று வெக்கத்தையே பதிலாக கொடுத்தாள் கல்பனா. சரி, இப்படியே போனா இங்கே பத்து மணி ஆயிடும், சுறுசுறுப்பா போய் ரெடி ஆகு என்றான் நவீன். டிஃபன் ஏதாவது சமைக்கட்டுமா மாமா? வேணாண்டி செல்லம், நேரம் இல்லை, நீ முதல்ல போய் ரெடி ஆயிட்டு வா. இருவரும் வெளியே செல்ல தயாராகினர். ஹோட்டலில் டிஃபன் சாப்பிட்டு விட்டு மருத்துவமனைக்கு செல்வதற்குள் சரியாக பத்து மணி ஆகி போனது. வழக்கம் போல் வரவேற்பறையில் ஃபைலை காட்டியதும், உங்களுக்கு ஹிப்னோட்டிஸ் தெரப்பி பண்ண சொல்லியிருக்காங்க, ஃபைவ் தௌசண்ட் ஆகும் ஓகேவா என்று வரவேற்பறை பெண்மணி கேட்க கொஞ்சம் கூட யோசிக்காமல் சரி என்று நவீன் கூறினான். கூகுள் பே பண்ணிடுற மேடம் என்று போனை எடுத்தான் நவீன். ஓகே சார் என்று மெஷினில் ஐந்தாயிரம் என டைப் செய்து இதை ஸ்கேன் பண்ணிடுங்க. அனைத்தையும் முடித்துவிட்டு இருவரும் டாக்டரை பார்க்க உள்ளே சென்றனர். நேராக டாக்டரிடம் சென்று, டாக்டர் நேற்று வர சொல்லியிருந்தீங்க என்று நவீன் கூறும்போதே, ம் ஞாபகம் இருக்கு என்று ஃபைலை வாங்கி பார்த்த டாக்டர், ஓகே நீங்க வெளியே வெயிட் பண்ணுங்க, ப்ரொசீஜர்லாம் முடிஞ்ச பின்னாடி நானே உங்களை கூப்பிடுறேன். சரிங்க டாக்டர் என்றவாறு வெளியே சென்றான் நவீன். ஒரு நீளமான இருக்கையில் கல்பனாவை சாய்ந்தவாறு அமர சொன்னார் டாக்டர். அவ்வாறே கல்பனாவும் அமர்ந்தவுடன் ஃபைலை பார்த்து கொண்டே, சொல்லுங்க Missus Kalpana Naveenkumar, are you feeling comfortable என்றார். ம் எஸ் மேடம் என்றாள் Kalpana. What is your problem என்றார் டாக்டர்.
என் ஹஸ்பண்டோட நான் சந்தோஷமாக தான் இருக்கேன் டாக்டர். ஆனால் செக்ஷுவலாக அவர் என்னை அணுகும் போது மட்டும் என்னால் ஒத்துழைக்க முடியலை. என்னை அறியாமலேயே மனசில் ஏதேதோ எண்ணங்கள் வந்து போகுது டாக்டர். பாவம் அவர் என்னை கல்யாணம் பண்ணிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாரு என்று லேசாக கண்கலங்கினாள் கல்பனா. ஏதோ ஒரு மருந்தை ஊசியில் ஏற்றி கல்பனாவின் கைத்தசையில் குத்தியவாறே, ஓகே ரிலாக்ஸ், எமோஷன் ஆகாதீங்க, அதை சரி பண்ண தான் நான் இருக்கேன், என்னோட கோஆப்ரேட் பண்ணீங்கன்னா எல்லாம் சரியாயிடும். முன்னால் இருக்கிற டிஸ்பிளேவை உத்து பாருங்க. வட்ட வட்டமாய் சுழல்வது போல ஒரு வீடியோவை ஓடவிட்டார் டாக்டர். மெல்ல அதை பார்க்க ஆரம்பித்தவள் கொஞ்சம் கொஞ்சமாக மயக்க நிலைக்கு சென்று ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பதைப் போல ஒரு நிலைக்கு வந்தாள் கல்பனா. டாக்டர் அவளிடம் பேச ஆரம்பித்தார். ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் என்றவாறே, உன் பேர் என்னம்மா, உன் அப்பா பேரு, நீ என்ன படிச்சிருக்க என்று டாக்டர் ஒவ்வொரு கேள்வியாய் கேட்க பதில் சொல்லிக் கொண்டே வந்தாள் கல்பனா. மெதுவாக விஷயத்துக்கு வந்தார் டாக்டர். உனக்கு ஏன் ஆண்களை பிடிக்க மாட்டேங்குது? உன்னோட வாழ்க்கையில ஆண்களால ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுச்சா என்று டாக்டர் கேட்க அஸ்வின் அஸ்வின் என்று முனகினாள் கல்பனா. யார் இந்த அஸ்வின், அவனுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம் என்று அடுத்த கேள்வியை டாக்டர் கேட்க ஆழ்மனதின் ரகசியங்களை அவிழ்க்க தொடங்கினாள் கல்பனா. யார் இந்த அஸ்வின், கல்பனாவுக்கும் இவனுக்கும் என்ன சம்பந்தம், எல்லாத்தையும் அடுத்த பாட்டில் தெளிவாக பார்க்கலாம். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக், சப்ஸ்கிரைப், கமெண்ட் எல்லாம் தான் எனக்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கும். அடுத்த பாட் நான் சீக்கிரம் போடணும்னா நீங்கள் எதுவும் செய்ய வேணாம். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போட்டுட்டு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிடுங்க. அப்புறம் கதையில் ஏதாவது மாற்றத்தை கொண்டு வரணும்னா கமெண்ட் மூலமாக எனக்கு தெரியப்படுத்துங்க. இதுவரை ஆதரவளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றி உறவுகளே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.